bassnovel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நாம் கேட்க போகிறது நாவலோட இருபத்தி ஆறாவது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். நேற்று கமெண்ட் எழுதி என்னை உற்சாகப்படுத்திய அத்தனை தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அதுலேயும் தோழி ரஃபீஃபா சூப்பர் சூப்பர் தோழி, பவியை போலவே பதட்டம் நிலவியது. முனுசாமி கதிரிடம் என் மருமகள் எங்கே என்று கேட்டது ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது அப்படி எழுதியிருந்தீங்க. ரொம்ப நன்றி தோழி. அதுபோல் தோழன் தீவனருள் அவர்கள் சூப்பர் சூப்பர் கதை நன்றி அப்படி எழுதியிருக்கீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுபோல் தோழி அமிர்தவள்ளி தனசேகரன் அவர்கள் இன்றைய பதிவு அருமை, அதே கண்கள் படக்காட்சி போல பவியின் கண்களை பார்த்து கதிர் அவளை உணர ஆரம்பித்து விட்டான். அந்த ஆள் ரத்னம் அனுப்பிய ஆள்தானே சகோ. பவிக்கும் அவள் தந்தைக்கும் இடையிலான மோதல் அருமை. முனுசாமி கதிரிடம் என் மருமகள் எங்கே என்று கேட்டது மெய் சிலிர்க்க வைத்தது அப்படி எழுதியிருந்தீங்க. கதையை உன்னிப்பாக கேட்டு விவரித்து எழுதிய தோழிக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அதுபோல் தோழி சகாயமேரி மேடம் ஸ்டோரி வேறு level, super super going very interesting அப்படி எழுதியிருந்தீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுபோல் தோழன் அபிராம் அவங்க வந்து லென்த் டயலாக்னு எழுதியிருந்தாவ, பிடிக்கலையான்னு கேட்டதுக்கு இழுவையாக இருக்குதோனையும் கேட்டதுக்கு அப்படி சொல்லலை, கதையில் சண்டை காட்சியில் சொன்னதை திரும்ப வருது அப்படின்னு எழுதியிருந்தீங்க. நான் அதிகமாக எழுதுறது மாதிரி இருந்தால் கூட சொல்லலாம். எந்த வரி உங்களுக்கு பிடிக்காமல் இருந்ததோ அதையும் உங்களுடைய கமெண்டில் நீங்கள் சொல்லலாம். சரி, இதுபோல் நீங்களும் கேட்குற எல்லாருமே உங்களுடைய கருத்தை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சரி, இன்றைய பதிவுக்குள்ளால போகலாமா? இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல் அத்தியாயம் இருபத்தி ஆறு. என் என் மருமக எங்கடா என உணர்ச்சி பெருக்கோடு கேட்ட முனுசாமி மறுபடியும் மயக்க நிலைக்கு போய்விட ரொம்ப ரொம்ப குழம்பி போய்தான் வெளிவந்தான் கதிர். ஆனால் பல மணி நேரம் அந்த வேப்ப மரத்தில் உட்கார்ந்தவன் எதையோ கண்டு கொண்டவன் போலவும் அதை தெளிவுபடுத்த வேண்டியும் வண்டியை எடுத்துக்கொண்டு நேரே தன் கிராமத்துக்கு சரண் வீட்டை நோக்கிதான் விரைந்தான். கிராமத்தில் அதுவும் தன் வீட்டில் கதிரை கண்டதும் ஆர்வமாக அவனை நெருங்கி வந்த சரண், வாடா பெரிய மனுஷா, வீடெல்லாம் தேடி வந்திருக்கா, அப்பா நல்லா இருக்காங்க தானே என அவன் கையை பிடித்து கொள்ள ம், அவங்க நல்லா தான் இருக்காங்க சரண். ஆனால் நான் நான் இப்போ உன்னை பார்க்க வந்தது வேற விஷயமா என்றதும் குழப்பமாக ஏறிட்டவன், வேற விஷயமா? என்னன்னு சொல்லு, செய்ய முடியுமான்னு பார்க்குறேன். உதவி கேட்கதான் வந்திருக்கிறான் என நினைத்து கொண்டு அவன் பேச, நான் நான் என்ன கேட்டாலும் உன்னால் கொடுக்க முடியும்னு எனக்கு தெரியும் என்றதும் வியப்போடு அவனை பார்த்தவன் யோசனையோடு அவன் கண்களை கூர்ந்து கவனிக்க, கதிரோ ஒரு நொடி அவன் பார்வையை சந்தித்தவன், ம், நான் இப்போ எது கேட்டாலும் நீ உடனே செய்துடுவா. காரணம் உன் பின்னால் இருக்கிற டாக்டர் எனக்காக எதையும் செய்ய ரெடி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், சரியா என்றதும் அதிர்ந்து விழித்தான் சரண். என்னடா, ஏண்டா அப்படி பார்க்குறா? எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, அவளோட அவளோட கண்ணு அவளோட கண்ணு சொல்லிச்சுடுடா, அது அவதான்னு. நீ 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 என்ன சொல்ற? நீ யாரை சொல்றா? எனக்கு புரியல. நடிக்காதடா, நான் யாரை சொல்றேன்னு உனக்கு தெரியும். இல்லடா, நிஜமா நீ இப்போ யாரை பற்றி பேசுறான்னு எனக்கு புரியல. புரியல? ம், புரிய வைக்கிறேன். என் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தது யாரு? நான் தான். மொத்த பணமும் கட்டுனது அதுவும் நான் தான்டா. மொத்த பணமும்? ஆமாடா. ம், உன்னை டாக்டர் படிக்க வைக்கவே உன் அப்பா வங்கியில் தான் லோன் வாங்கினாரு. அந்த லோன் கிடைக்காம நீ ஒரு வருஷம் படிக்கவே போகலை என்கிறது எனக்கு தெரியும். அப்படி இருக்க படித்து முடித்து வந்த கையோட உனக்கு ஏதுடா இவ்வளோ பணம்? அது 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 வந்து அவன் திணற, நான் சொல்லட்டுமா நான் சொல்லட்டுமாடா? என் அப்பாவோட நிலைமையை பார்த்த நீ அந்த பெரிய மனுஷிட்ட போய் உதவி கேட்டிருப்பா. அவளும் போனா போகுதுன்னு உதவி இருப்பா, அப்படிதானே? இல்லடா, இல்லவே இல்லடா. நான் நான் பவியை பார்த்தே பல வருஷம் ஆச்சு என அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே பவியின் கார் சரண் வீட்டின் முன் வந்து நின்றது. எட்டி வெளியில் பார்த்தவன் பின்டோரை திறந்து கொண்டு வெளிவரும் பவித்ராவை பார்த்ததும், போச்சுடா, அவளே வந்து வாலண்டரியா மாட்டிக்கிறாளா? திறப்பு விழா நடக்கிறது வர தெரிய வேணான்னு சொன்னதால மறைக்க பார்த்தோம். இப்ப இவளை பார்த்தா இவன் என்ன பேசியே சாகடிச்சிடுவானே என மனதுக்குள் எண்ணும் முன் சட்டென ஆவேசமாக எழுந்த கதிர், எத்தனை வருஷமாச்சு நீ பவியை பார்த்து? எத்தனை வருஷமாச்சு அவளை பார்த்து? பல வருஷமா. அந்த வராளே, நல்லா பாரு, நல்லா பார்த்துக்கடா. ஆனா மவனே, நான் இருக்கிறத மட்டும் சொன்னான்னு வை, தொலைச்சிடுவேன். ஒற்றை விரலை தூக்கி எச்சரித்து விட்டு அவன் மறைந்து கொள்ள, அப்பவும் ரெண்டு கையடையில ஏந்தல தான் உருளும். இப்பவுமா? சலித்து கொண்டு எழுந்தவன் பவித்ராவை வரவேற்க வெளியே வந்தான். ஆனால் அவள் கையில் கட்டை பார்த்ததும் பதறிப்போனவன், என்னாச்சு என்னாச்சு பவி, கையில என்ன பட்டுச்சு? பதறிப்போய் நின்றவனை கண்களால் அடக்கியவள், வா உள்ளால போய் பேசலாம் என அவனை விட வேகமாக அவள் உள்நுழைய சரணும் உள்நுழைந்தான். சாவகாசமாய்ப் போய் சோபாவில் அமர்ந்தவள், பசிக்குது சரண், ஒரு ஜூஸ் கொடுக்குறியா என்றதும், பசிக்குதா? நீ நீ சாப்பிடலையா? எப்படிடா சாப்பிட்றது? அதான் என் அப்பா என் கை ரெண்டுலையும் கோடு கிழிச்சு அனுப்பியிருக்காரே. என்ன சொல்றா பவி? இவ்வளவு நடந்தும் அவர் அடங்கலை சரண். அதான் அவர் ஆஃபீஸ்க்கே போய் காட்டு கத்து கத்திட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேலே என் கதிரை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா உங்க சாம்ராஜ்யத்தையே அழிச்சிடுவேன்னு எச்சரிச்சிட்டு வந்திருக்கேன். அடங்குவார்னு நினைக்கிறியா? தெரியல. ஆனா அவர் எந்த ஸ்டெப் எடுத்தாலும் கதிர் குடும்பத்துக்கு நான் அரணா நிற்பேன். என்னை மீறி அவரால் இதுக்கு மேலே அந்த குடும்பத்துக்கு எந்த தீங்கையும் செய்ய முடியாது. நான் செய்யவும் விடமாட்டேன் என தீர்க்கமாகச் சொன்னவளை விழிவிரித்து பார்த்தான் கதிர். அவன் உடல் முழுவதும் அவள் வார்த்தையை கேட்டு குபு குபுவென ஏதோ ஒரு உணர்வு ஓடுவது போல இருக்க, சட்டென சுரந்த கண்ணீரை கன்னத்தில் இறக்கிவிட்டு நெகிழ்வோடு அவளை பார்த்து நின்றான். சரி இரு, நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன் என சரண் அங்கிருந்து எழும்ப, சீக்கிரண்டா, பசி உயிர் போகுது. அம்மா மேலையும் கோவிச்சிட்டு அவங்க கொடுத்த எதையும் சாப்பிடாம வந்துட்டேன், சீக்கிரம் கொண்டு வா என உரிமையோடு சொன்னவள் தன் இரு காலையும் சோபாவின் மேல் தூக்கி சம்மணம் போட்டவாறு அமர்ந்து கொண்டு தன் இரு கையையும் முன்னால் விரித்து போட்டிருந்த கட்டுகளை ஆராய்ந்தவாறு அமர்ந்து விட்டாள். கதவின் இடுக்கிலிருந்து கண்ணீர் மல்க இது அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த கதிர் உணர்வின் எல்லைக்கு போய்க்கொண்டே இருந்தான். பவியோ தன் கையில் வலி பொறுக்க முடியாததாலோ என்னவோ ஊதிக்கொண்டே இருந்தாள். ஆனால் அதற்கு மாறாய் அவள் முகம் புன்னகையில் விரிந்து நின்றது. தன்னவனை காப்பாற்றிவிட்டேன் என்ற நிறைவில் அது மலர்ந்திருக்குமோ? பவியை பார்க்க பார்க்க அவன் உள்ளம் சிலிர்த்து கண்கள் குளம் கட்டிவிட உதடு துடிக்க ஆரம்பித்திருந்தது.
அதிலும் பசி என்றதும் அவன் மனது பிசைய ஆரம்பித்தது. தன் அப்பாவுக்காக வந்து எல்லாவற்றையும் பின்னாலிருந்து செய்துவிட்டு இன்று தன் உயிரை காக்க கையில் காயப்பட்டு சாப்பிட முடியாமல் பசியில் துடித்து கொண்டிருப்பவளை பார்க்க பார்க்க நெஞ்சம் பதறியது. அவள் முன் போய் நின்று அவளின் பசியை ஆற்ற முடியவில்லையே என்ற ஆற்றாமை அவனுள் மேலெழுந்து வந்தது. அதே நேரம் சரண் கிச்சனிலிருந்து ஒரு பிளேட்டில் இட்லியோடு வந்தான். அவன் கையில் தட்டை கண்டவள், என்னடா ஜூஸ் கேட்டா தட்டோட வரா? பசிக்குதுன்னு சொல்றா, பசி உன் கண்ணுல அப்படியே தெரியுது. இப்ப சாப்பிடாம ஜூஸ் குடிச்சா எப்படி? முதல்ல இந்த ரெண்டு இட்லியையும் சாப்பிடு, அப்புறமா ஜூஸ் குடிக்கலாம் என்றதும் வாய்விட்டு சிரித்தவள், ஏ மடையா, இந்த கையை வச்சுட்டு எப்படிடா சாப்பிட்றது? அதான் ஜூஸ் கேட்டை. சரி இரு, ஸ்பூன் எடுத்துட்டு வரேன். ஸ்பூனா? சரி எடுத்துட்டு வா. முடியாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனாலும் முயற்சித்து பார்க்குறேன். இதுக்கு மேலே வயத்துக்கு எதுவும் கொடுக்கல, என் சிறுகுடலை பெருங்குடல் சாப்பிட்டுடும் போல இருக்கு என்றவளை ஒரு சிரிப்போடு பார்த்தவன் உள்நுழைந்து கொள்ள, இதற்கு மேல் தன்னை அடக்கி கொண்டு ஒளிந்து நிற்க முடியாது என உணர்ந்த கதிர் மெல்ல மெல்ல மறைவிடம் விட்டு வெளிவந்தான். சோபாவில் ஏறி சம்மணம் போட்டு அமர்ந்திருந்ததால் தன் மடி மீது காயப்பட்ட கையை தூக்கி வைத்துக்கொண்டே அன்று நடந்த நிகழ்வை அசை போட்டு கொண்டிருந்த நேரம் தன் முன்னால் நிழலாட்டம் தெரிவதை உணர்ந்து ஒரு நொடி யோசித்தவள் தன் சிந்தனையில் எதுவோ தட்டுபட சட்டென நிமிர்ந்து பார்த்தாள். அவளால் அவள் கண்களை நம்பவே முடியவில்லை. அவளில் மிக நெருக்கத்தில் நின்று கொண்டிருந்தான் கதர். அப்படியே அதிர்ந்து போய் சட்டென எழுந்தவள் மொத்தமாய் தடுமாற கதிர் அவள் விழுந்து விடாமல் பிடித்து நிறுத்தினான். ஆனாலும் அவள் முகத்தை நிமிர்ந்து பார்க்க அவன் துணியவில்லை. அவனை ஒரு நொடி அதிர்வோடு பார்த்தாள். கண்களை விலக்க முடியவில்லை அவளால். ஆனால் விழிச்சுடர் அப்படியே அவனிலே நிலை பெற்று விட்டாலும் மெல்ல மெல்ல அவனிலிருந்து தன்னை விலக்கியவள் பேச வார்த்தையற்று சிலையாக மௌனியாகிவிட கதிராலும் எதுவும் பேச முடியவில்லை. அவனின் மனதும் அதி வேகமாக அடித்தது. பவி தனக்காக இந்த அளவு செய்திருக்கிறாள் என்பதை உணர்ந்தபோது அவள் முன் அவனுக்கு பேச்சு வரவே இல்லை. உறைந்து போய் ஒருவர் மற்றவரை பார்த்து கொண்டனர். இருவருமே மனது நெகிழ்ந்து போயிருந்தாலும் அதை வெளிக்காட்ட விடாமல் வலி அவர்களை உறைந்து போக செய்திருந்தது. எவ்வளவு நேரம் ஒருவர் மற்றவர்களில் தொலைந்து நின்றார்களோ தெரியவில்லை. அந்த ஹாலில் மணி ஐந்து என அடிக்க நிஜ உலகம் வந்தனர் இருவரும். இப்போது இருவர் கண்களிலிருந்தும் கங்கை ஆறு ஒன்று பெருக்கெடுத்து ஓடியது. ஒரு வழியாக கதிர்தான் தன்னை மீட்டெடுத்து அவளை பிடித்து சோபாவில் அமர வைத்தான். அவளும் எந்த மறுப்பும் சொல்லாமல் அவனில் தன் பார்வையை புதைய விட்டவாறு அமர்ந்து விட்டாள்.
சரண் கொண்டு வைத்திருந்த தட்டை எடுத்தான். அதிலிருந்த இட்லியை சட்டினியில் தொட்டு அவள் வாய் அருகே கொண்டு சென்றான். அவள் எந்த மறுப்பும் சொல்லவில்லை. வாய் பிளந்து வாங்கி கொண்டாள். மொத்த இட்லியையும் அவன் ஊட்டும் வரை இருவரும் எதுவும் பேசவில்லை. ஆனால் உணர்வின் எல்லையில் இருந்தனர். கடைசியில் இட்லி துண்டை அவளுக்கு ஊட்டி விட்டுவிட்டு தட்டை கீழே வைக்க போனபோது கதிர் முன் ஒரு கரம் நீண்டது. அந்த கையில் ஆப்பிள் ஜூஸை கண்டதும் பார்வை மெல்ல மேலெழ சரண் சிரித்து கொண்டு நின்றிருந்தான். சரணை கண்டதும் சட்டென அவனிலிருந்து விலகியவள் மென் சிரிப்போடு தலையை தாழ்த்தி கொள்ள, நான் நான் போயிடுறேம்மா, நீங்க நடத்துங்க நீங்க நடத்துங்க, இதோட உங்க ஊடல் முடிஞ்சு கூடலானா சரிதான் என சரண் கலந்து கொள்ள இப்போது கதிரோ அவளை நெருங்கி அமர்ந்தான். சரண் கொடுத்த ஜூஸை அவள் வாயருகே கொண்டு போக, போதும் போதும், இப்ப எனக்கு வேணாம் என்றவளை பார்வையால் அதட்டியவன் குடிக்கவென மறுபடியும் கப்பை நீட்ட அவனின் கண்ணசைவை ரசித்தவளாக குடிக்கத் தொடங்கினாள். குடித்து முடித்தவள், ஐயோ நான் அம்புட்டையும் குடிச்சிட்டேனே, உனக்கு? ம், நாங்கெல்லாம் யாருக்காகவும் பட்டினி இருக்கல, நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். அப்போ நான் பட்டினி இருந்தேனா? இந்த முகத்துக்கெல்லாம் அம்புட்டு ஒருத்து இல்லை. உன் மாமனார் கையை கிழிச்சதால மட்டும்தான் என்னால் சாப்பிட முடியல, இல்லைனா நானும் தான் ஒரு கட்டு கட்டி இருப்பேன். சொன்னவளை பார்த்து வாய்விட்டு சிரித்தவன், வயசு தான் ஏறி இருக்கு, நீ மாறவே இல்லை பவி. ஆனா நீ நீ மாறிட்டாப்பா. நான் மாறிட்டேன்னு தானே நீ ஒதுங்குனா? ம், அப்படிதான் நினைச்சேன். ஆனா எப்போ கொடி முல்லை போல என் நெஞ்சில சாஞ்சியோ அப்போவே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஓ, அப்பவே என்ன கண்டுபிடிச்சிட்டியா? ம், அப்பவே சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் நடந்த ஒவ்வொன்றா யோசிச்சு பார்த்தேன், கன்ஃபார்ம் ஆச்சு. அப்படியே அப்பா கூப்பிடுறாருன்னு நர்ஸு சொன்னதும் உள்ளால போனேன். அவர் என்கிட்ட என் மருமக எங்கடான்னு கேட்குறாரு. அவர் இதுவரை உன்னை தவிர வேற யாரையும் அப்படி கூப்பிட்டது இல்லையா? அப்போவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உடனே நேராக இங்கே தான் வரேன். அப்பாட்ட கூட சொல்லலை. இந்த படவா நீ வருகிறது வர இல்லைன்னு தான் சாதிச்சான். ஏய், நான் தான் நான் தான் அப்படி சொல்ல சொன்னேன் கதிர். ஏண்டி ஏன் எமலை இம்புட்டு காதில் வச்சுட்டு தள்ளியே நின்னா? அப்பவே வந்திருக்கலாமே.
எப்படி எப்படி வருவேன் கதிர்? உனக்கோ உன் குடும்பத்துக்கோ என்னால் எதுவும் ஆகக்கூடாதுன்னு பயந்து தான் உன்கிட்ட கூட சொல்லாமல் அமெரிக்கா போனேன். அப்படி அவர் பேச்சை கேட்டு போன பிறகும் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் இவ்வளவு செய்திருக்காருன்னு தெரிஞ்ச பிறகு அவரை என்னால் மன்னிக்க முடியல கதிர். உன்னையும் உன் குடும்பத்தையும் பழையபடி ஊருக்குள்ளே கூட்டிட்டு வருகிறது தான் என்னோட முதல் கடமையாக நினச்சேன். இனியும் அப்படி தாண்டா நினைக்கிறேன். நீ நீ நாம் சந்திச்சதா வீட்டில் காட்டிக்க வேணாமே. அப்பா இனியும் கண் விழிச்சதும் ஒன்று தான் கேட்க போகிறாங்க. ஏதாவது பேசி சமாளிடா, உண்மையை மட்டும் சொல்லாத. அப்பாவை நான் இந்த நிலைமையில இந்த ஊருக்கு கூட்டிட்டு வர விரும்பலை. அவர் பழைய கம்பீரத்தோட அந்த பூமியில காலடி எடுத்து வைக்கணும். அதுதான் உனக்கும் பெருமை, அவருக்கும் பெருமை. எதுக்குடி எதுக்குடி இதெல்லாம்? உன் அப்பாவை பற்றி தெரிஞ்சுமா இப்படி பேசுறா? தெரிஞ்சதால தான் இப்படி பேசுறேன். எதுக்கு அடுத்து அவர் துப்பாக்கியை தூக்கிட்டு வரவா? விட்டுடேன். நீ அவர் பேச்சை கேட்டு நடந்தாலே இந்த பிரச்சனை இல்லை தானே. எதுக்காக எதுக்காக எனக்காக கஷ்டப்படுறா? என்ன அந்த கண்மணி இருக்கிறா என்கிற மொப்பில் பேசுறியா? என்றதும் அவள் கண்ணில் தெரிந்த ஒரு விதமான உணர்வு அவனை சிரிப்படையச் செய்ய, என்ன மேடத்தோட கண்ணுல கடந்து ரொம்பவே உறுத்திருப்பா போல தெரியுது. உறுத்தவும் இல்லை நுழையவும் இல்லை. ஆமா, அவ யாரு? அம்புட்டு உரிமையா உன்னை நெருங்கி இருக்கிறா? ஓ, அப்படின்னா நீ வேலை பார்க்கல, எங்களை தான் பார்த்துட்டு இருந்திருக்கா. ஆமா, இப்படி நெருங்கி உட்கார வச்சு அவளோட கைக்குள்ள கையை கொடுத்துட்டு அப்படியே உறைஞ்சி போயிருந்தா மனசு பதறாம வேலை பார்க்க முடியுமா? அன்று வந்த கோபத்துக்கு கன்னத்தில் அரைஞ்சி உள்ளால கூட்டிட்டு போய் மாமா அருகில உட்கார வைக்கணும். உன் நல்ல நேரம் நர்ஸை விட்டு அழைக்க வேண்டியதா போச்சு. ஓ, அது உன் வேலையா? அப்போவே நினைச்சேன், இப்போதானே அப்பாவை போய் பார்த்துட்டு வந்தோம், அதுக்குள்ள கூப்பிடுறாங்களேன்னு. இப்பெல்லாம் தெரியுது, கண்மணி பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு பக்கத்தில் கொண்டு வச்சியாக்கும். புரிஞ்சா சரி. இனி இனி அதோட பக்கத்தில் நெருங்கி நின்னா நர்ஸெல்லாம் அனுப்ப மாட்டேன். ம், அது சரி. ஆமாம், செழியனோட உன் மேரேஜ் எந்த அளவு இருக்கு? படவா? அப்படின்னா இங்கே நடந்த எல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு? ம், தெரியாம அப்புறம் என் தேவதை வந்திருக்கு, வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுதுன்னு தெரிஞ்ச பிறகு பார்க்க வராமல் இருக்க முடியுமா? டேய், அப்படின்னா நீ வந்தியா? ம், தூரமாக இருந்து உன்னையும் ஹாஸ்பிட்டலையும் பார்த்தேன். ஏண்டா ஏண்டா பக்கத்தில் வரல?
பறந்து போன பட்சியை பிடிச்சி எதுக்குன்னு தோணுச்சு? தோணும் தோணும். அப்படின்னா என்னை அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுட்டு அந்த பொண்ணு யாரு? அது ஆ கண்மணி, அவளோட கூத்தடிக்கலான்னு நினச்சிருக்கா. அப்படி ஏதாவது பண்ணி இருந்தா மோவனே உன்னையும் கொன்னுட்டு நானும் ஜெயிலுக்கு போயிடுவேன். ஏய், அப்படியும் என் கூட சாக மாட்டா, ஜெயிலுக்கு தான் போவா. நான் நான் ஏன் சாகணும்? தப்பு பண்ணனவன் நீ நீ நான் என்ன தப்பு பண்ணனே? நாலு வருஷம் அமெரிக்காவில் எத்தனை ப்ரொப்போசல் வந்துச்சு தெரியுமா? நாங்கள் இவனுங்களை நினச்சிட்டு இருப்போமா? இவனுங்க கிடைச்ச கேப்பில் கடலை போடுவானுங்களா? நாங்கள் இவனுங்களை கொன்னுட்டு நாங்களும் சாகணுமா? இனியெல்லாம் அதுவெல்லாம் நடக்காது தம்பி. மாமாய், என் கூட வாழாதவங்களை அனுப்பிட்டு நாங்கள் ஜெயிலையாவது வாழ்ந்துட்டு போயிடுவோம். என்ன நமக்காக சாக ரெடியானா வேணா சாகலாம். அடுத்தவளுக்காக என்ன மறந்த உனக்காக எல்லாம் எதுக்கு சாகணும்? எங்களுக்கு மட்டும் என்ன ஊரில் பொண்ணுங்களே வரலையா? நாங்களும் தான் ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு இருக்கோம். சொல்லிவிட்டு அவளை கீழ்கண்ணால் பார்க்க பவி வாய்விட்டு சிரித்து விட்டாள். என்ன பசி போயிடுச்சா? ம், அம்மாட்டையாவது வாங்கி சாப்பிட்ருக்கலாமே. சாப்பிட்ருக்கலாம், ஆனால் அம்மா மேலேயும் கோபம். அதுலேயும் உன்னை மரணத்தோட விளிம்புலேருந்து காப்பாற்றின நொடியிலேருந்து நான் நான் நானா இல்லை கதிர், அதான் அம்மாட்ட கோபமாக பேசிட்டேன். எதுக்கு? அவங்க என்ன பண்ணாங்க? எல்லாம் ஆத்திரம்தான். என்னால் நடந்து முடிஞ்ச எதையுமே கடந்து வர முடியல கதிர். அம்மா மட்டும் அப்பாவை எதிர்த்து கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாம் ரெண்டு பேரும் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம்ல. எவ்வளவு கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? அதுலேயும் ஊர் பெரியவங்க முன்னால் நின்று உன்னை உன்னை விரும்பலன்னு சொல்கிறதுக்குள்ள என் உடம்பே ஆடி போச்சு. உன்னை என்னால் நிமிர்ந்து கூட பார்க்க முடியல. ம், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். அப்போவே தெரிஞ்சுக்கிட்டேன் உன் அப்பா அடியில் பெரிய அப்பா வச்சிருக்காருன்னு. ஆனால் வீட்டை பேச முடியலை. அப்பாவுக்கு ஊர் முன்னால் நடந்த முதல் அவமானம் இல்லையா, அவரால் தாங்க முடியலை. நான் நான் வேணும்னு பண்ணலை கதிர். உசுரா கௌரவமானு நினைக்கும்போது உசுருன்னு தான் எனக்கு தோணுச்சு. உங்கள் யாரையும் இழந்துடக்கூடாதுன்னு தான் அப்படி போனேன். அப்புறமா நம்ம காதலை கொச்சப்படுத்தி பேசினதால தான் அவருக்கு நம்ம காதல் நிஜமானதுன்னு நிரூபிக்க அவர் சொன்னதையெல்லாம் செய்ய வேண்டியதாக போச்சு. ஆனால் ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு என்றபோதே அவள் முகம் ஒளியை இழந்து கண்கள் சட்டென கலங்கிவிட அவளை பிடித்து தன் மார்பில் போட்டவன், பழையதை பேசி ஏன் கண் கலங்குறா?
இதெல்லாம் என் அம்மா எதிர்த்துட்டு நின்று இருந்தா மாறி இருக்கும்ல கதிர். அவர் என்ன இதெல்லாம் செய்ய சொல்லி பிளாக்மெயில் செஞ்சபோது ஓடி போய் அவங்க மடியில் விழுந்திருப்பேன்ல கதிர். அப்படி ஒரு தாய் பாசம் கிடைக்கலையேன்னு அப்போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக என்னை மாற்றிக்கிட்டு எல்லார் கூடவும் சகஜமாக இருக்கணும்னு தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா நொறுங்கி போயிட்டேன். அப்புறம் ஏனோ யாரையும் நெருங்க தோணலை. பவி அப்படி உடைந்து பேசியதாலோ என்னவோ கலை இறுக்கத்தின் உச்சத்தில் தரையில் குத்துக்கால் போட்டு அமர்ந்தவாறு சுவற்றில் சாய்ந்து அமர்ந்திருந்தாள். அவள் முன் தணிகாச்சலம் அவளைப் போலவே அமர்ந்தவாறு, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி இருக்கா? வாயை திறந்து சொன்னாதானே தெரியும். நானும் வந்த நேரத்திலிருந்தே கத்திட்டு இருக்கேன், நீ செல்ல போலவே இருக்கா? வாயை திறந்து சொல்ல போறியா இல்லையா என கர்ச்சித்தும் அவள் வாய் திறக்கவில்லை. ஏய், நானே செம கோபத்துல இருக்கேன், இந்த நேரம் நீயும் படுத்தாதடி. ஏண்டி ஏண்டி இப்படி சில போல எதையோ பறி கொடுத்தவ போல உட்கார்ந்துருக்கா? உனக்கு என்னதான் ஆச்சு? சொல்லுடி, சொல்லி தொலை. அவரும் அரை மணி நேரமாய் அவளை உலுக்கி கூட கேட்டாகிவிட்டது. ஆனால் கலை ஒற்றை வார்த்தை பேசவில்லை. அவளுள் அத்தனை அழுத்தம். பெற்ற மகளின் கையையே கீறி அனுப்பிய தகப்பனை அவளால் மன்னிக்க முடியவில்லை. இதற்கு மேல் அவரிடம் பேசவோ அவருக்கு பணிவிடை செய்யவோ கூடாது என அப்போதே முடிவெடுத்து விட்டாள். அதனால்தான் வந்த நேரத்திலிருந்து இந்த நொடி வரை அவள் அவருக்கு எதுவும் கொடுக்கவும் இல்லை, ஒற்றை வார்த்தை பேசவும் இல்லை. தணிகாச்சலத்திற்கு மனைவியின் இந்த மாற்றம் ஆத்திரத்தை தான் தந்தது. காரணம், அங்கே அவர் முழு டென்ஷனில் இருக்கிறார். கதிரை போட்டு தள்ள அனுப்பிய ஆள் யார் என்ற தேடுதல் வேட்டையில் அவருக்கு தோல்வியே கிடைத்தது. மகள் வேறு தான் அனுப்பியதாக நினைத்துவிட்டு கொலை வரியில் இருக்கிறாள். இந்த நேரம் வடிவேலையும் பகைத்தாகிவிட்டது. சந்துரு போக்கு அப்படியே மாறிப்போய் விட்டது. இந்த துருவன் வேறு அவர் பேச்சை கேட்காமல் லண்டன் கிளம்பிவிட்டார். இப்படி சுற்றி சுற்றி அவரையே அடித்தால் அவரும் என்னதான் செய்வார்? இதில் வேறு இதுவரை அவருக்கு அடங்கி நடந்த கூட்டமெல்லாம் அவருக்கு எதிராக உரக்கவே முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டிருந்தனர். வடிவேலு இவரை விட்டு ஒதுங்கிவிட்டான் என தெரிந்ததுமே இந்த சலசலப்பு ஏற்பட்டு விட்டது. அந்த எரிச்சலோடு வீட்டுக்குள் வந்தால் இவள் வேறு உசுரை எடுக்கிறாள் என முணங்கிக் கொண்டேதான் வாசலுக்கு வந்தார். வாசலில் இருந்த அத்தைக்காரி, என்ன மருமவனே இப்படி செஞ்சிட்டீங்க என்றதும் நின்று அத்தைக்காரியை முறைத்தவர் எதுவும் சொல்லாமல் அவரையே பார்க்க, ஒரு அப்பம் பொண்ணோட கையை கிழிக்கிறது எங்கேயாவது நடக்குமா? அதுலேயும் அவ ஒத்த பொண்ணு, அவளை போய் அள வச்சு அனுப்பியிருக்கீங்க. மகளோட கையில அமாம்பெரிய கட்டை பார்த்ததுமே அவன் ஒருங்கி போனான். அந்த கட்டு அப்பா கொடுத்த பரிசுன்னு சொன்னதும் உடஞ்சி போயிட்டா. அதுக்கு பிறகு அவ யார் கூடவும் பேசவே இல்லை.
ஓ, இவளும் தப்பா நினைச்சுதான் இப்படி நடந்துக்கிறாளா? ஆத்திரத்தில் பல்லை நரநரவென கடித்தவர், பேசலனா குடியா முழுகி போகும், உங்க பொண்ணை இப்படியே இருக்க சொல்லுங்க, நான் நிம்மதியாவது இருப்பேன் என கடுகடுத்து கொண்டு வெளியேறினாலும் அதன் பின் அவரால் நார்மலாக ஒரு இடத்திலும் நிற்க முடியவில்லை. எங்கு நடந்தாலும் மனைவியின் இறிய முகமே வந்து நின்றது. அவளுடன் சேர்ந்து வாழ்ந்து இருபத்தி ஆறு வருடமாகிவிட்டது. ஆனால் ஒரு நாள் கூட அவள் இந்த அளவு கணவரை புறக்கணித்ததில்லை. வீட்டிற்கு சென்றால் சாப்பிடாமல் திரும்ப அனுப்பியதுமில்லை. எவ்வளவு டென்ஷனோடு போனாலும் அவளின் அமைதியான முகமும் அன்பான உபசரிப்பும் அவரை நொடியில் மாற்றம் பெற வைத்துவிடும். அந்த எண்ணத்தில் தான் இன்றும் போனார். ஆனால் இன்று அவளின் செயல் அவரை ரொம்பவே நிதானமின்றி அலைய வைத்துவிட்டது. ஒரு இடத்தில் அவரால் அமைதியாக இருக்கக்கூட முடியவில்லை. அங்கும் இங்கும் அலைந்தவர் கடைசியாக தன் அலுவலகம் வந்தபோது அங்கே ஹாலில் வடிவேலு இருக்க கண்டதும் மனதின் ஓரத்தில் ஒரு மகிழ்ச்சி பூத்து குலுங்கியது. அந்த மகிழ்வோடே உள்ளே நுழைந்தார். ஆனால் அவன் சொன்ன வார்த்தையை கேட்டதும் சிலை போல் அப்படியே உடைந்து சேரில் அமர்ந்து விட்டார். அதே நேரம் முனுசாமியை பார்க்க என அதே டாக்டர் கெட்டப்பில் ஹாஸ்பிட்டலுக்குள் நுழைந்தாள் பவித்ரா. கதிரை சரண் வீட்டில் சந்தித்த பின் அவனை சந்திக்க வரும் அவர்களின் இரண்டாவது சந்திப்பு இது. என்றும் வருவதை விட இன்று அவள் நடையில் கொஞ்சம் துள்ளல் அதிகமாகவே தெரிந்தது. அதை தூரமாயிருந்து கதிர் ரசித்து கொண்டேதான் இருந்தான். உள் நுழைந்ததுமே பவியின் கண்களும் அவனைதான் தேடின. ஆனால் அவள் கண்ணுக்குள் அவன் அகப்படவே இல்லை. கொஞ்சமாய் தன்னை மறைத்து கொண்டு அவள் விழி அங்கும் இங்கும் அலைவதை ரசனையோடு பார்த்தவாறு சிரித்து கொண்டே நின்றிருந்தான். அவன் மட்டுமல்ல, அவனை தாண்டி நின்ற கண்மணியுமே அவளை கூர்ந்து பார்த்து கொண்டே நின்றாள். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய இந்த பகுதி எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சதா அமைஞ்சிருந்ததா என்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.